இன்றைக்கி ஃப்ரைடே லஞ்சுக்கு அரிசி பருப்பு சாதம் தான் செஞ்சேன். ரொம்ப நல்லா இருக்குது. அந்த கதையை தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி welcome to my channel Geetha's Universe. சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் தேவையான பொருட்கள் ரொம்பலாம் இல்லைங்க. வெங்காயம், தக்காளி, பூண்டு, அப்புறம் மிளகா, கருவேப்பிலை இதை தான் சேர்க்க போகிறோம். குக்கரில் வச்சுட்டேன், ஒரே வேலையாக முடிஞ்சிருச்சு. வழக்கம் போல தான் எண்ணெய் ஊற்றி காஞ்சதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகு, சீரகம் பொரிஞ்சதும் பூண்டு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் சேர்த்து வதக்கிக்கிட்டேன். அடுத்ததாக வெங்காயம் வதங்கினதும் தக்காளி, உப்பு போட்டு மஞ்சத்தூள், அப்புறம் சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்து கிளறிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். அம்மா கிட்ட அடித்து பிடிச்சி கேட்டு நான் ரெண்டு சொம்பு ஊற்றிக்கிறேன். எப்போவும் ஊற்றுறதை விட ஆஃப் சொம்பு அதிகமாக சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி நல்லா கழுவுன அரிசி ஊற வைக்க ஆஃப் அன் ஹவர் முன்னாடி பருப்பு கழுவி ஊற வச்சுட்டேன்.
ஏ
இப்போது ஊறின அரிசி அண்ட் பருப்பையும் சேர்த்து கிளறிட்டு விசில் போட்டு ரெண்டு விசில்ஸ் அப்புறம் இறக்கி போனதும் ஓப்பன் பண்ணி பார்த்தா அப்பாடா தீயலை, அதோட டேஸ்ட் சும்மா அடிப்பொலி.
விசில்.
ஊறுகாவோட பேர் பண்ணி சாப்பிட்டோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Subscribe பண்ணிவிட்டு பாய். Thanks for வாட்சிங்.